முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa வசிக்கும் விஜயராம இல்லத்தின் பராமரிப்புக்காக நானூற்றி முப்பது லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜேதிச நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வீட்டை புதுப்பிக்க முப்பத்தி மூன்று லட்சத்து எண்பதினாயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மூன்று லட்சத்து எண்பத்தையாயிரம் ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினெட்டு தசம் மூன்று மூன்று ஆறு மில்லியன் ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளது. லிப்ட் பொருத்துவதற்காக நூற்றி ஐம்பது தசம் ஒன்பது லட்சம் ரூபாயும், ஜெனரேட்டர் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக நாற்பத்தெட்டு லட்சத்து எண்பத்தையாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் இல்லத்தை பராமரிப்பதற்காக முன்னூற்றி எண்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்பது லட்சத்து நாற்பத்தாறாயிரம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் கதிர்காமர் வசித்த அந்த வீடு பின்னர் ஒரு ஏக்கருக்கு அதிகமான நிலப்பரப்பாக விரிவுபடுத்தப்பட்டதாகவும் அதன் அரசாங்க மதிப்பீட்டு மதிப்பு மூவாயிரத்து நூற்றி இருபத்தி ஏழு தசம் எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். விஜயராம வீடு முப்பத்தையாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி நான்கு சதுர அடி எனவும் வீட்டின் மாத வாடகை நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார்.